நெல்லையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் பாதிப்படைந்த மக்களுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் உடனடியாக வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நகரத்திற்கு வெளியே துவங்கப்பட்ட முதல் குடியிருப்பு திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள பெருமாள்புரம் குடியிருப்பாகும். India cements, standard fire works, Dinathanthi, ஆர்எம்கேவி, lion bus company, கமாக் காளியப்ப நாடார், ஜிஎன்சி நடராஜ் ஸ்டோர்ஸ் ஆகிய நிறுவன உரிமையாளர்கள் முன்னாள் சபாநாயகர் செல்லப்பாண்டியன், கணக்கு தணிக்கையாளர் தர்மசங்கரையர், மருத்துவர்கள் சுப்பிரமணியன், ராமையர் ஆகியோர் இங்கு குடியிருந்தவர்களில் முதன்மையானவர்கள். தற்போது அவர்களது வாரிசுதாரர்கள் பலர் அங்கு வசித்து வருகிறார்கள். மேலும் பலர் சென்னை மற்றும் பெருநகரங்களிலும் வெளிநாடுகளிலும் வசித்து வருகிறார்கள். அவர்களில் ஒருவரான தர்மசங்கரையர் ராமச்சந்திரன் சென்னையில் இருந்தாலும் உலகமெங்கும் வசித்து வரும் பெருமாள்புரம் பூர்வீக மக்களை சமூக வலைதளங்கள் மூலம் இணைத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நேரடி சந்திப்பு நிகழ்ச்சியையும் நடத்தி அனைவரையும் ஒருங்கிணைத்து வருகின்றார். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் பெருமாள்புரத்திலேயே நடந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் போது இப்பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தற்போது கடும் மழையால் பாதிக்கப்பட்ட பெருமாள்புரம் மற்றும் அதை அடுத்த இலந்தைகுளம் பகுதி மக்களுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் மதிப்பிலான இலவச நல உதவிகள் வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட சுமார் முந்நூறு மக்கள் தங்க வைக்கப்பட்டன. பெருமாள்புரம் ராணி மகால் மற்றும் மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ப முந்நூறு படுக்கை விரிப்புகள், முந்நூறு பாய்கள், நூறு புடவைகள், நூறு லுங்கிகள், பிஸ்கட் மற்றும் ரொட்டி ஆகியவை G N C Janarthanan, lion bus company Ramani ஆகியோர் வழங்கினர். இந்த நிவாரண உதவிகளை தர்மசங்கையர் ராமச்சந்திரன், வெங்கட்ரமணி, ஸ்ரீவஸ்தன், நீலமணி, முத்துக்குமார் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர்.